இந்த சமூக நீதிக்கு நாங்கள் தான் அப்படின்னு காப்பி ரைட்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு நாங்கள் தான் இந்த சமூக நீதிக்கு கரெக்டான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி கடந்த தேர்தலில் பிஜேபி வந்தால் இங்கே பட்டியலின மக்களுக்கும் சிறுபான்மையினர் மக்களுக்கும் இங்கே பாதுகாப்பே கிடையாது அப்படின்னு அவங்க ஆசையை தூண்டி எங்கள் ஆட்சிக்கு வந்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று இருக்குதுல்ல, இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். எஸ்சிஎல்சி வெல்ஃபேருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தொகை வருட வருடம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அலோகேட் பண்ணுவாங்க. 2016-17 12,462 கோடி அலாட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 12,166 கோடி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 2.38% யூஸ் பண்ணாமல் திருப்பி அனுப்பியிருக்காங்க. ஃபைனலி 2022-23 அந்த நிதியாண்டில் 16,142 கோடி அலாட் பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணது வரையும் 5,976. 2022-23 கிட்டத்தட்ட 65% ஃபண்டை யூஸ் பண்ணாமல் திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. இதன் விளைவு என்ன ஆச்சு தெரியுமா? எஸ்சி சப் பிளான் அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழே மத்திய அரசு 2018லேருந்து 19 வரைக்கும் 1500 கோடி அந்த ஒரு ஸ்கீமுக்கு மட்டுமே மத்திய அரசு வந்து அலாட் பண்ணுது. அடுத்த வருஷம் 2019லேருந்து 20 வரைக்குமே 380 கோடி மட்டும்தான் அலாட் பண்ணுது. இப்போ கரண்ட்டாக 2022-23 போன வருஷம் எவ்வளோ வந்து அலாட் பண்ணிக்குதுன்னா வெறும் 159 கோடி தான் அலாட் பண்ணிக்குது. அதாவது 1500 கோடி கொடுத்த மத்திய அரசு அந்த ஸ்பெஷல் ஸ்கீமுக்கு வெறும் 159 கோடி தான் கொடுக்குது அப்படின்னா என்ன காரணமாக இருக்க முடியும்?